முதலாளித்துவத்துக்கும் மட்டும் அரசாங்கத்தை நடத்தினால் எப்படி வேலை வாய்ப்பை உங்களால் உருவாக்க முடியும்? அன்றைக்கு இருந்த மன்னர் லண்டனில் இருந்தார், இன்றைக்கு இருக்கிற மன்னர் டெல்லியில் இருக்கிறார் என்ற வித்தியாசம் தானே தவிர மக்களாட்சி இங்கு நடக்கவே இல்லை. ஊடகங்களில் பார்த்தால் பெருமையாக பீத்துகிறார்கள், நாங்கள் முன்னூறு சீட் ஜெயிப்போம், முன்னூத்தி ஐம்பது சீட் ஜெயிப்போம், நானூறு சீட் ஜெயிப்போம் என்று. அந்த அளவுக்கு சிறப்பாக வெற்றி பெறும் வாய்ப்பு இருந்தால் ஏன் இத்தகைய கொடூரமான செயல்கள் தேர்தல் களத்தில்? ஏன் புதிதாக சட்டத்தை உருவாக்கி உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதிக்கு உரிமை இல்லாமல் அரசாங்கம் மட்டுமே இரண்டு உறுப்பினர்களை வைத்து புது தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறார்கள்? இது ஒன் சைட் கேம் இல்லை என்றால் வேற என்ன இது? இருபது ஆண்டுகளுக்கு முன் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து தொகுதிக்கு வெறும் இருபது நாட்களில் முடிக்கப்பட்டது. இன்றைக்கு எத்தனை நாட்கள்? மார்ச் பதினாறாம் தேதி அறிவிப்பு, ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. அப்ப கிட்டத்தட்ட எண்பது நாட்கள், எண்பது நாட்கள் தேவைப்படும் வகையில் ஒரு தேர்தல் ஆணையம் செயல்பட்டால் என்னதான் நடக்குது இந்த நாட்டில்? இருபது ஆண்டுக்கு பிறகு அன்றைக்கு செய்த செயல்திறன் கூட இல்லாமல் இன்றைக்கு மூணு மாதத்திற்கு தேர்தல் நடத்த வேண்டிய தேவை என்ன? அடுத்த கேள்வி, ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து சீட்டுக்கு உங்களுக்கு மூணு மாதம் தேவை என்றால் நீங்களே சொல்றீங்க ஒன்றிய அரசாங்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கிராம பஞ்சாயத்திலிருந்து மாநகராட்சியிலிருந்து எல்லா மாநிலங்கள்ல இருந்து ஒன்றியம் வரைக்கும் ஒரே நேரத்தில் நடத்தப்படுமாம். ஜனநாயகத்துக்கு விரோதமாக, சட்டமைப்புக்கு விரோதமாக. ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ரெண்டு வருஷம் ஆகும் இந்த தேர்தலை முடிக்கிறதுக்கு. அஞ்சு வருஷம் அரசாங்க காலத்துக்கு ரெண்டு வருஷம் தேர்தல் நடத்துவாங்களாம். என்ன மாதிரி கூத்து இது, கேலி கூத்து இது. மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் இந்தியாவுடைய தனிநபர் உற்பத்தியை பங்களாதேஷுக்கு கீழே போய் வீழ்த்தி வைத்த பண மதிப்பளிப்பு, ஜிஎஸ்டி, நாலு மணி நேரத்துல உலகத்திலேயே கொடூரமான லாக்டவுன், அதனால் உலகத்திலேயே பெரிய பொருளாதார சரிவு, எட்டு சதவீதம் சரிவு. முதலாளித்துவத்துக்கும் மட்டும் அரசாங்கத்தை நடத்தினால் எப்படி வேலை வாய்ப்பை உங்களால் உருவாக்க முடியும்? முடியாது என்று ஏற்றுக்கொள்கிறீர்கள்ல. இதுதான் முதல் படி திருத்தத்திற்கு. கொலோனியல் காலத்தில் இருந்த ஏற்றத்தாழ்வை, ஆங்கிலேயர் காலத்தில் இருந்த ஏற்றத்தாழ்வை தாண்டி இன்னைக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கு இந்த நாட்டில் என்று அறிக்கை வெளிவந்திருக்கிறது உலக அளவில். அப்ப சிந்திச்சு பாருங்க, எதற்காக நம்ம ஜனநாயகம் பெற்றோம்? எல்லா வகையிலும் நாட்டுடைய அடிப்படை கட்டமைப்பை, அது ஆளுநர்களை வைத்து இல்ல நீதிமன்றங்களை வைத்து, ஒரு அமைச்சர் ஒரு வருஷம் கிட்ட ஜெயிலில் இருக்கிறார், எந்த வகையிலும் ஜாமீன் கூட கொடுக்காமல், எந்த கேஸும் நடத்தாமல். டெல்லியில ஒரே அரசாங்கத்தோடைய ரெண்டு மூணு அமைச்சர்களை ஒரே ஜெயில போய் சிறை சேர்த்தாங்க. இன்னும் கேஸே நடத்தல, இன்னும் தண்டனை வரல. அதாவது அன்றைக்கு இருந்த மன்னர் லண்டனில் இருந்தார், இன்றைக்கு இருக்கிற மன்னர் டெல்லியில் இருக்கிறார் என்ற வித்தியாசம் தானே தவிர மக்களாட்சி இங்க நடக்கவே இல்லை. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று அரசு மாறணும் டெல்லியில் ஒன்றிய அரசு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் வாக்களித்து நம் குடும்பங்களின் எதிர்காலத்தை காப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.
பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாற்பதும் நமதே, நாடும் நமதே.